அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உதவக்கூடிய 2 சூறாக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாக்களை நீங்கள் 13 முறை இல்லைன்னா 11 முறையோ நீங்கள் ஓதிக்கோங்க. இதை நீங்கள் நியத் வச்சு ஓதி பாருங்கள். எவ்வளோ பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி நிறைவேறும். இதில் நிறைய பலன்கள் இருக்குது. அதுவும் பெண்களாகிய நமக்கு இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடங்கியிருக்கு. நம்ம அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதை எப்படிலாம் ஈஸியாக ஓத முடியும்னு சொல்கிறேன். ஏன்னா இதை நீங்கள் ஒரே முறை ஒரே நாளில் ஓதணும்னு கூட கிடையாது. எந்த மாதிரி ஓதணும்னு இப்போ சொல்கிறேன். இப்போ முதல் சூறா, இந்த சூறாவில் 20 வசனங்கள் தான் இருக்கும். 20 வசனங்கள்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வசனம் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து ரொம்ப சின்ன வசனங்கள் தான். இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான எல்லா நிம்மதியும் இது உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பெண்களுக்கு அதிகமான நேரம் நிம்மதியே இல்லாமல் வீட்டில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? எல்லா பிரச்சனைகளுமே நம்ம தலைக்கு தான் வரும். ஆண்கள் வந்து எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தால் கூட வெளியே போகிறாங்க, கடந்து வந்துடுறாங்க. நம்மளால் கடந்து வர முடியுதான்னு கேட்டால் கடந்து வர முடியல. பொதுவாகவே ஆண்கள் ஒரு விஷயத்தை கையாளும் விதம் வேற, பெண்கள் ஒரு விஷயத்தை கையாளும் விதம் வேற. சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக எடுத்துப்பாங்க. பெண்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை இருக்குது. அந்த நிலைமையெல்லாம் போக்கி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சூறா. அதுலேயும் வந்து இந்த சூறால இருக்கக்கூடிய 9வது வசனம், இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் ஓதும்போது நிறுத்தி 3 முறை ஓதிக்கணும். அப்படி நீங்கள் ஓதும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்கிறான். சூறாவை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன சூறான்னு பார்த்தீங்கன்னா சூரா முஸம்மில். இது 73வது சூரா குரானில் சின்ன சூறா தான். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இதில் ஒரு வசனம் மட்டும்தான் பெருசாக இருக்கும். இதில் 9வது வசனம் 3 முறை ஓதணும்னு சொன்னோம் இல்லையா? அது என்ன அப்படின்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. அப்படின்னா என்னென்னா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் சொந்தக்காரன் அவனே, அவனை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. ஆகையால் அவனையே நீங்கள் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் 3 முறை ஓதுனீங்கன்னா உங்களோட எல்லா கஷ்டம், துன்பம், துயரம், எல்லா கவலைகளுமே நீங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையவே உங்களுக்கு மாற்றி கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் உங்களுக்கு பரக்கத் வேணும். வாழ்க்கையில் என்ன விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு பரக்கத் இருந்தால் தான் அது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், அது நீடிக்கவும் செய்யும். அப்படி இருக்கும்போது பொருளாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் பரக்கத் இல்லாட்டினா இன்றைக்கு இருக்கும்.
அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் நாளைக்கு அது நம்மக்கிட்டே இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த பரக்கத் இந்த ஒரு சூறா மூலமாக அல்லாஹ் வந்து நிரப்பமாக்கி தருவான். இன்னும் வந்து பார்த்தோம்னா நிய்யத்தை வச்சு ஓதுறதுக்கு இது ஒரு சிறந்த சூறாவாக இருக்குது. எந்த தேவைக்கு ஓதுனாலும் சரி 11 முறையோ அல்லது 13 முறையோ நீங்கள் ஓதிக்கலாம். அதே போல் வந்து அவசர தேவைக்கு பார்த்தீங்கன்னா 9 நாளைக்கு நிய்யத்தை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு முறைன்னு ஓதிக்கோங்க. 9 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் ஒரு நாள் கூட விடாமல் நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நிய்யத்தை வச்சிங்களோ இன்ஷா அல்லாஹ் அது அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி தருவான். இன்னும் இதில் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னா வாழ்க்கையவே வந்து செழிப்பாக்குமாமா. நமக்கு வாழ்க்கை ரொம்ப டல்லாக இருக்குது, ஏதாவது ஒரு முன்னேற்றம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறா வந்து செழிப்பை கொடுக்கும். ஏன்னா இந்த சூறாவே பரக்கத்துக்கான சூறான்னு தான் சொல்லியிருக்கோம். இது பொருள் மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கே கொடுக்கும். அதே போல் எதிர்மறையான எண்ணங்களோடு வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லையா, எனக்கு ஏதோ பயமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, இப்படிலாம் நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த எண்ணங்கள், வருத்தம், நெகட்டிவ் தாட்ஸ், அதே மாதிரி ரொம்ப டென்ஷன், அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மூமெண்ட்ஸ், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே மாற்றி ஒரு பாசிட்டிவ் கொடுக்கும், ஒரு சந்தோஷம் கொடுக்கும். உங்களுக்கே தோணும், நீங்கள் இதை ஓதி தான் பாருங்களேன், நம்ம லைஃப் நல்லா நல்லா தான் போகுது, இப்போ இப்படியே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்தும். அதே போல் தான் எதிரிகள் கிட்டேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். எத்தனையோ பிரச்சனைகள் எதிரிகளால் நம்ம சந்திக்கிறோம் சொல்லுங்கள். நிறைய பேர் அண்டை வீட்டினராக இருப்பாங்க, உறவினர்களாக இருப்பாங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருப்பாங்க, சொல்லப்போனால் குடும்பத்தினராகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மளை பார்த்தாலே ஒரே பொறாமையாக இருக்கும், போட்டியாக இருக்கும். அவங்களுக்குள்ள ஆசை என்ன அப்படின்னா நம்ம தான் எல்லாத்துலேயும் முதல்ல இருக்கணும், நம்ம தான் வசதியாக இருக்கணும், நம்ம தான் எல்லா இடத்துலையும் பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய வேலையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கெடுத்து கெடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி உங்களை நோவினப்படுத்துகிறாங்களா, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களா, இந்த சூறா தான் உங்களுக்கு சிறந்த சூறாவாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் முக்கியமாக வேலை தேடுறவங்களா நீங்கள் இருக்கீங்களா, இதை நம்ம ஸ்பெஷலாக சொல்லி ஆகணும். இந்த சூறாவை நீங்கள் 11 நாளைக்கு ஓதிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை, 11 நாளைக்கு 11 முறைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓதிக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவருக்காக இருக்கட்டும், இல்லை ஆண் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா பெண்களாகிய நீங்கள் நிய்யத்தை வச்சு ஓதிக்கோங்க. இதை நீங்கள் அசர் தொழுகைக்கு அப்புறமோ இல்லை மக்ரிப்க்கு அப்புறமோ நீங்கள் வந்து ஓதிக்கலாம். இப்போ அடுத்து இன்னொரு சூறா சொல்லியிருந்தோம் இல்லையா, ரெண்டாவது சூறா. அது என்ன அப்படின்னா இது வந்து அதை விட சின்ன சூறா தான், ஜுசு அம்மால இருக்குது. 11 வசனங்கள் தான் இருக்கும். நம்மளை பல பேருக்கு இது வந்து மனப்பாடமாக தான் இருக்கும். இந்த சூறாவையும் ஓதுறதால வீட்டில் இருக்கக்கூடிய கணவராக இருக்கட்டும், மகனாக இருக்கட்டும், அவர்களுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும். இதை வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிவாங்க. இதில் அல்லாஹ் வந்து நிறைய சத்தியம் செய்கிறான். யாரெல்லாம் வந்து பசித்திருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வந்து உணவளிக்கிறதா சொல்கிறான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதி நம்ம வாழ்க்கையில் வந்து வழியே தெரியாமல் இருக்கும், எப்படி தான் நம்ம முன்னேறுவோமோ, என்ன தான் நான் பண்ணுவனோன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டால் அதற்கும் இந்த சூறா வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு சூறாவாக இது இருக்குது. இன்னும் முக்கியமாக பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாங்க, யாருமே கண்டுக்க மாட்டுறாங்க, எனக்குன்னு ஒரு ஆதரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் ஆதரவையும் தரக்கூடியதாக தான் இந்த சூறா இருக்குது. அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா அல் ஆதியாத்.
இதையும் நீங்கள் 11 முறையோ இல்லை 13 முறையோ ஓதிக்கலாம். 11 நாள் நியத்து வச்சு ஒரு நாளைக்கு ஒரு முறைன்னு ஓதிக்கலாம். இல்லை ஒரே நாள் 11 முறை நான் ஓதுறேன் அப்படின்னா அப்படியும் நீங்கள் வந்து ஓதிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அமல் செய்யும்போது அதில் ஈடுபாட்டோடு நம்ம பண்ண முடியும் இல்லையா? இதை இப்போ நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். இந்த சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குதிரையை வந்து எக்ஸாம்பிளாக வச்சு மனிதர்களுக்கு சொல்கிறான். எப்படின்னா, இப்போ ஒரு போர்க்களம் நடக்குது. ஒரு போர்க்களத்தில் என்ன பண்ணுவாங்க, குதிரை மேலே போர் வீரர் வந்து உட்கார்ந்துருப்பாரு. ஓட சொல்லி சொல்வார். குதிரை என்ன பண்ணும், எஜமான் பேச்சை கேட்டு என்ன பண்ணும், போர்க்களத்துக்குள்ளே வேகமாக போகும். அப்படி வேகமாக நுழையும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், எப்படி ஒரு எஜமானுடைய பேச்சை கேட்டு குதிரை வந்து தன்னுடைய உயிரை கூட பணயம் வைத்து போர்க்களத்துக்குள்ளே நுழைதோ, அதே மாதிரி தான் ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்லிட்டா அதை நீங்கள் வந்து யோசிக்கவே கூடாது, அதை அப்படியே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இங்கே பல பேர் முஸ்லீமாக இருந்துட்டு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானே மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொல்கிற விஷயத்தெல்லாம் செஞ்சால், இதெல்லாம் இந்த காலத்தில் செஞ்சால் நம்மளால் வாழ முடியுமா, அல்லாஹ் சொல்கிற மாதிரிலாம் செஞ்சால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, இங்கெல்லாம் பொழைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூல்ஸையும் மாற்றிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹலால் ஹராம்னு பார்க்குறதே கிடையாது. ஹராமான எல்லாத்தையும் அவங்க ஒரு சட்டம் வச்சு ஹலால்னு மாற்றி சொல்கிறாங்க. அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான், ஆனால் எங்களுக்கு வேறு வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு 1008 காரணம் சொல்லிட்டு வட்டியில் போய் விழுறாங்க. அவ்வளோ பெண்கள் இன்றைக்கி ஈஸியாக அத்தனை சோஷியல் மீடியாலையும் ஹிஜாப் இல்லாமல் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வீடியோ பண்ணுறாங்க, ஃபோட்டோஸ் பண்ணுறாங்க. பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ணாதான் இந்த உலகத்தில் மதிப்பாக இருக்குது, அப்போ தான் எங்களை பார்த்தாலாம் படித்தவங்களாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் வந்து இதை சொல்கிறான். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அல்லாஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தடுத்த ஒன்றை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யவே மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக இருக்கணும். அதுக்காக மற்றவங்க நம்மளை ஏளனமாக பார்த்து சிரித்தாலும் சரி, நம்ம தீனுடைய வழியில் இருந்தால் தான் ஆஹிரால வெற்றி அடைய முடியும். அதை உணர்த்தக்கூடிய இந்த ஒரு சூறாவாக தான் இருக்குது. இதை நம்ம மறந்துடக்கூடாது. நமக்கு நம்ம ஈமானை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வாரத்தில் ஒரு முறையாவது இதை ஓதணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அவனுடைய நேரான வழியில் செலுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.